திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. Shiva Mayam சேனலில் இன்று ஒரு 3 செய்திகள் பார்ப்போம். முதல்ல கந்தர் அனுபூதினா என்னன்னு பார்ப்போம். அருணகிரிநாத பெருமான் முருகப்பெருமானை வணங்கி அவர் பெற்ற அனுபவம் தான் இந்த கந்தர் அனுபூதி. முருகப்பெருமானின் பெருமைகளையும் அவருடைய வீரத்தையும் அவருடைய கருணையையும் நமக்கு காட்டுவார். 51 பாடல்கள் இருக்கும். முதல்ல அதை காப்பு செயல் பார்ப்போம். நெஞ்ச கனகழு நெகிழ்ந்துருக தஞ்ச தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சோர் புனை மாலை சிறந்திடவே பஞ்ச கரவானை பதம் பணிவாம். நெஞ்சம் எனப்படும் கனத்த கல்லும் இலகி உருகும்படி அருள் பாலிக்கின்ற சண்முகப் பெருமானுக்கு இயல் தமிழின் பார்ப்பட்ட செவ்விய சொல் மலரால் புனையப்பட்ட இந்த பாமாலையானது சிறப்புடன் இந்த பூ உலகில் விளங்க வேண்டி 5 திருக்கரங்களை உடைய விநாயகப் பெருமானின் திருவடிகளை பணிந்து போற்றுவோம் என்று இந்த பாடலில் காட்டுகின்றார். அடுத்து நாம் அடுத்த வாரம் 2வது பாடலை பார்க்கலாம். இப்போது இந்த திருமாகறல் அப்படிங்கிற திருத்தலத்தை பற்றி பார்ப்போம். இது காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. திரு ஞானசம்பந்தர் பாடிய தலம். இறைவர் பேர் திரு மாகரலீஸ்வரர், இறைவி பேர் திரு புவனநாயகி. ராசேந்திர சோழனுக்கு இறைவர் பொன் உடும்பாக தோன்றி அவன் துரத்த புற்றில் ஒளிந்தாராம். பின் சிவலிங்கமாக வெளிப்பட்டாராம். உடும்பு போலவே மூலவர் சிறியதாக காணப்படுகின்றார். மூலவர் தான் தோன்றிய மூர்த்தி, அதான் சுயம்புன்னு சொல்கிறாங்க. மாகரம்னா உடும்பு. இந்திரன் வழிபட்ட தலம். சென்னையைச் சேர்ந்த அன்பர் கீழே விழுந்ததால் அவருக்கு இடுப்பெலும்பு முடிஞ்சதாம். வயதானவர்கள் கூட கூடலை, அப்படியே எலும்பு அப்படியே இருந்திருக்கு. ஞானசம்பந்தர் திருமுறையில் ஒரு கயிறு சாத்து பார்த்துருக்காரு. அப்போது இந்த திருமாகறல் பதிகம் வந்துச்சான். இவர் இந்த தலத்திற்கு வந்த பொழுது 2 கையும் 2 காலும் முட்டி போட்டுக்கிட்டு கீழே படுமாறு தான் 4 கால்களாகத்தான் நடந்து வந்தாராம். இந்த தலத்து பதிகத்தை இங்கே இருந்த அன்றாடம் பாராயணம் செய்தும் இறைவனை வழிபட்டும் 50 நாட்கள் அப்படியே பண்ணதுனால 50வது நாளில் எந்திரிச்சு நடந்துட்டாராம். இது நடந்த உண்மைன்னு நமக்கு காண்பிக்கிறாங்க. அடுத்து இந்த தலத்தை பார்ப்போம். நம்ம காலத்தி. இங்கே மூலவர் தான் தோன்றிநாதர் தீண்டா திருமேனி. காலத்திநாதர் குடுமித்தேவர்னு சொல்லுவாங்க. அம்பாள் பேர் ஞான பூங்கோதை. அப்பர், சுந்தரர், சம்பந்தர் மூவரும் பாடல் பெற்ற தலம்.
ஸ்ரீனா சிலந்தி, காலம்னா பாம்பு, அத்தினா யானை. இம்மூன்று வழிபட்டதால் காளத்தி, திருக்காளத்தி என்று அழைக்கப்படுகிறது. இது பஞ்சபூத தலங்களில் வாயுத்தலம். கருவறை விளக்கு அசைந்து கொண்டே இருக்கும். தென் கைலாயம் எனவும் போற்றப்படுகிறது. ராகுவும் கேதுவும் இத்தலத்தில் உள்ள மூலவரை வழிபட்டு தங்களின் பாவங்களை போக்கிக் கொண்டார்கள். ஆனால் எல்லாரும் இப்போ அது பரிகார தலமாக ஆக்கிட்டாங்க. அவங்க பாவம் போக்குறதுக்கு தான் பெருமானை வணங்கினாங்க. ஆனால் இப்போ ராகு கேதுக்கு பரிகாரம் செய்கிறதுக்குன்னு அந்த கோயிலை அப்படி பண்ணிட்டாங்க. கண்ணப்பர் வழிபட்டு பேறு பெற்ற அரிய தலம். நக்கீரர், இந்திரன், ராமர், முசுகுந்த சக்கரவர்த்தி, சிவகோசரியார், பரத்வாஜ முனிவர் ஆகியோர் வழிபட்ட தலம். அட்டமா சித்திகள் அனைதரு காலத்தி என்பது தமிழ் மறையின் விளக்கம். நவக்கிரகங்கள் இல்லாததும் இத்தலத்து சிறப்பே ஆகும். உமையம்மைக்கு இறைவர் மந்திர உபதேசம் செய்த தலமும் ஆகுமா இது. திருச்சிற்றம்பலம்.